இந்த படமே எல்லாம் சொல்லுவாங்க எம்ஜிஆர் தான் டேரக்டர். அவரோட படங்களை மேக்சிமம் எம்ஜிஆர் தான் அந்த ஆளுமை இருக்கும், இந்த இயக்க ஆளுமை. அந்த படம் ஒரு அற்புதமான படம் இதயக்கனி. அதை பற்றி சில விஷயம் சொல்லியிருப்பேன். ஆனால் முக்கியமான விஷயம், சத்யா மூவிஸினுடைய 6வது படம். அதாவது ரிக்ஷாக்காரன் ஆரம்பித்தாங்க, தெய்வத்தாயில் ஆரம்பிப்பார். அதுக்கப்புறம் மொத்தமே 6 படம் தான் பக்கத்துலேயே இருக்கிறாரு. ஆனால் அவர் 6 படம் தான் எடுத்திருக்கிறார். அதில் 6வது படம் இதயக்கனி. அந்த இதயக்கனி பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் மவுண்ட் ரோட்டில் தேவ படத்தை தான் ரிலீஸ் பண்ணுவாங்க எம்ஜிஆர் படங்களை, பெரிய படங்களெல்லாம். அப்போ முதன் முதலையாக அவர் என்ன பண்ணுறாரா, ஆர்எம்வி விஎன் சிதம்பரம் செட்டியார் ரொம்ப நண்பர்ன்றதால கமலா தேட்டருக்கு 3 தேட்டருக்குள்ள கொடுக்க மாட்டாங்களாம் சென்னையில். ஒரு டவுனில் ஒன்று, ஒரு மவுண்ட் ரோட்டில் ஒன்று, இன்னொன்று புரசவாக்கத்தில் ஒன்று தான் கொடுப்பாங்களாம். அந்த சமயத்தில் அவர் வந்து VN Chidambaram Kamala theatre owner கொடுக்கணுன்றதுக்காகவே அவர் தேவபேடஸ்க்கு விடமாட்டாங்க, கொடுக்க அனுமதிக்க மாட்டாங்கன்னு சொல்லி என்ன பண்ணால் சத்தியம் தேட்டர் கொடுத்தாங்களாம். முதன் முதல்ல சத்தியம் தேட்டரில் படம் ரிலீஸ் ஆனது எம்ஜிஆர் படம் தான், தமிழ் படமே ரிலீஸ் ஆச்சான். அதுக்கு முன்னால் தெலுங்கு படங்கள் தான், இங்கிலீஷ் படங்கள் தான், ஹிந்தி படங்கள் தான் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கோம். நல்லா.